வணக்கம், நான் subavee_Veerapandian. இன்றைக்கு அறிவியல் உலகில் இயற்பியல் துறையில் மிக புகழ்பெற்ற விஞ்ஞானியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் 1942ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் என்னும் நகரத்திலே பிறந்தார். அவர் தன்னுடைய 20வது வயதை கடக்கும்போது நரம்பியல் இயக்க நோய் என்னும் கொடுமையான நோயினால் தாக்கப்பட்டார். இன்னும் சில ஆண்டுகள் மட்டுமே அவர் உயிரோடு இருப்பார் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். ஆனாலும் அது குறித்து கவலை கொள்ளாமல் வாழும் வரையில் பணியாற்றுவோம் என்று அவர் படித்தார், பட்டம் பெற்றார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் லுகாசியன் கணக்கியல் துறையில் பேராசிரியராக பணியாற்றினார். அவருடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டது. அவரால் இயங்க முடியவில்லை, பேச முடியவில்லை, எல்லாம் உண்மைதான். ஆனால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இப்போது 74 வயதை கடந்து இப்போதும் அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். வாழ்வில் நம்பிக்கைதான் நமக்கு மிக தேவையான ஒன்று என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் உணர்த்துகிறார்.